திமுகவில் தவிர்க்க முடியாத நபராக இருக்கும் செந்தில் பாலாஜி கொங்கு மாவட்டத்தில் தன்னை தவிர யாரும் அந்த பகுதியில் வளர விடாமல் செய்து வருகிறார். இவர் தற்போது அமைச்சராக இல்லை என்றாலும் அவரது செல்வாக்கு எந்த இடத்திலும் குறைந்தது இல்லை. திமுகவிலும் அவருக்கான இடம் குறையவே இல்லை. இந்த சூழலில் தனது சொந்த மாவட்டத்தில் கூட யாரையும் வளரவிடாமல் பார்த்து வருகிறார். ஒருவர் ஜெயிக்க வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் சென்று வேலையை செய்வார். இந்த நிலையில்தான் ஜோதிமணியை புறம்தள்ள தொடங்கியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. Karur மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த திமுகவின் முக்கிய புள்ளியான செந்தில் பாலாஜிக்கும் இடையே வார்த்தை போர் வெளிப்படையாக வெடித்து வருகிறது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று வந்த செந்தில் பாலாஜி ஜோதிமணியிடம் நெருக்கம் காட்டவில்லை. jothimani எம்பியாக இருந்தாலும் திமுக நடத்தக்கூடிய விழாவில் அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. சமீபத்தில் நடந்த விழாவில் கூட ஜோதிமணிக்கு அழைப்பு கூட விடுக்கப்படவில்லை. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலுமே ஜோதிமணியை புறக்கணிக்கிறது திமுக. இந்த நிலையில் அதிர்ச்சியான jothimani தானும் விழா நடத்த கிளம்பினார். திண்டுக்கல் மாவட்டம் எரியோட்டில் மகாத்மா காந்தி நகரில் எம்பி தொகுதி மேம்பாட்டு நிதியில் பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு மேல்நிலை தொட்டி கட்டப்பட்டுள்ளது. அதை ஜூன் பத்தொன்பதில் வேடசந்தூர் திமுக எம்எல்ஏ காந்திராஜன் திறந்து வைத்தார். இந்நிலையில் தன் நிதியில் கட்டிய திட்டம் என்பதால் jothimani எம்பியும் ஒரு விழா நடத்த முடிவு செய்தார். இதற்காக நேற்று முன்தினம் அப்பகுதியில் புதிதாக ஒரு குடிநீர் குழாய் அமைத்தனர். அதையும் மேல்நிலை தொட்டியையும் நேற்று jothimani திறந்து வைத்தார். அப்பகுதியினர் சிறிது நேரம் தண்ணீரும் பிடித்துச் சென்றனர். ஆனால் அடுத்த சில மணி நேரத்தில் அங்கிருந்த குடிநீர் குழாய் மாயமானது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் போலீசில் புகார் செய்தனர். பேரூராட்சி நிர்வாகத்தினர் கூறுகையில், பணிகள் முழுமையாகாத நிலையில் திறப்பு விழாவிற்காக தற்காலிக ஏற்பாடாக பைப்புகள் பதிக்கப்பட்டு குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டது. விழா முடிந்ததும் அது அகற்றப்பட்டுள்ளது. பைப் பதிக்கும் பணி முழுமையானதும் குழாய்கள் அமைக்கப்படும் என்றனர். குடிநீர் மேல்நிலை தொட்டி மாயமாகாமல் தப்பியதே என மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜி மற்றும் ஜோதிமணிக்கு இடையே இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஜோதிமணியை எந்தவொரு விழாவிலும் கலந்து கொள்ள விடாமல் புறக்கணிப்பதாகவும் இதுகுறித்து பலமுறை திமுக தலைமை வரை தகவல் சொல்லியும் இது தொடர்வதால் மிகுந்த வேதனையில் இருக்கிறாராம் jothimani.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.